ஐயையோ, என்ன ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் மழை பெய்யுதுன்னு சொல்லி தான் இந்த வீட்டில் தங்கினோம். மழை பெய்யுதுன்னு சொல்லி தான் இந்த அந்த வீட்டில் தங்கியிருக்கோம். பரவாயில்ல, இந்த வீட்டில் கூட யாரோ வந்துட்டாங்கப்பா ஆளுங்க சீக்கிரமாக. அளவுக்கு நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல, I accepted. சரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மழை நின்றுச்சு, லேசாக தூறல் போடுற மாதிரி தான் இருக்குது. இப்போயே நம்ம ஓட்டினா தான் வீட்டு போய் சேர முடியும். அங்கே வேறு காடு மாதிரி இருக்கு என் வீடு. சீக்கிரமாக போய் சேருவோம், இல்லைன்னா அவ்வளோதான். அக்கா அக்கா. என்னம்மா சொல்லுமா. அக்கா, ரொம்ப ப மழை பெய்கிற மாதிரி இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேங்க்கா. என்னம்மா சொல்கிற, வீட்டுக்கு போறியா? ஐயோ, ரொம்ப இருட்டாக வேறு இருக்குது. இங்கே பாரு, இந்த இந்த வீதியிலேருந்து உன் வீதி வரைக்கும் தெரு விளக்கே இருக்காதும்மா. அதனால கொஞ்சம் பார்த்து போ. சரி அக்கா, நான் போயிட்டு வரேன். ஏமாம்மா இருமா. என்னங்க்கா? ஏதாவது கொடுத்துட போகிறாங்களோ? அப்பாடா, வீட்டில் எதுவும் சமைக்கல, நல்லா போய் அங்கே வச்சு அமுக்க வேண்டியதான். அக்கா என்னக்கா? இங்கே வேணால் உங்கள் பக்கத்து வீடு ரெண்டு வீடு இருக்குது, நீ வேணால் பார்த்து தங்கிக்கிறியா? நான் வீட்டு ஓனர்கிட்ட காலையில் பேசிக்கிறேன். என்னக்கா சொல்கிறீங்க, நான் தங்கணுமா இந்த வீட்லையா? நான் பார்த்துருக்கேன், இருந்தாலும் தங்கலாமா? பரவாயில்லம்மா, அந்த வீடு கொஞ்சம் குட்டி தான், இருந்தாலும் இதோ பக்கத்தில் இன்னொரு வீடு கூட இருக்குது, அதை கூட பார்த்துக்கோ. அப்படியே என் வீட்டை அச்சடிச்ச மாதிரியே இருக்கே. ஆமாம், நாம் இருக்கிறதே குட்டியூண்டு வீடு. இந்த ஊரில் இருக்க எல்லோரும் இந்த மாதிரி வீடு தான் மேக்ஸிமம் வச்சுருக்காங்க. இருந்தாலும் எனக்கு இந்த வீட்டில் தங்கி பழகாயிருச்சு. இருந்தாலும் என்ன தான் நம்ம அக்கா சொல்கிறாங்க, புதுசாக ஒரு இதுக்கு இருக்கட்டுமே. அக்கா, நான் இந்த வீட்டிலே தங்கிக்கிறேன்க்கா. சரிம்மா, போய் உள்ளே படு. உனக்கு ஏதாவது பயமாக இருந்துச்சுன்னா என்னை கூப்பிடு, நான் வரேன். ஏன்னா அந்த வீட்டில் திங்ஸே இருக்காது இல்லவா? சரிங்கக்கா, நான் போய் தங்கிக்கிறேன். அப்பாடா, இந்த அக்கா ரொம்ப நல்லவங்க. அண்ணன் குடிச்சு வச்சிரு.